விவசாயி வீட்டின் பூட்டை உடைத்து ஐம்பது சவரன் தங்க நகைகள், ஒரு லட்சம் ரூபாய் பணம் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றின மேலும் விவரங்களை செய்தியாளர் நடேசன் வழங்கிட கேட்கலாம். நடேசன், வணக்கம். இந்த கொள்ளை சம்பவம் தொடர்பான மேலும் தகவல்கள் என்ன?
வணக்கம். பொள்ளாச்சி கோவை சாலை பாரதியார் நகர் குடியிருப்பில் வசித்து வருபவர் முத்துக்குமாரசாமி, இவரது மனைவி ஜெசி இருவரும் இவர்களது வீட்டை பூட்டிவிட்டு நேற்று பெத்தநாயக்கனூர் பகுதியில் உள்ள இவர்களது தோட்டத்துக்கு சென்றிருந்தனர். இந்நிலையில் இன்று காலை திரும்பி வந்து வீட்டை பார்த்தபோது வீட்டின் முன்பக்க கதவு உடைத்திருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்து உள்ளே சென்று பார்த்தபோது பீரோவில் துணிகள் சிதறிய நிலையில் கிடந்தன. பீரோவில் இருந்த ஐம்பது ரூபாய் தங்க நகை மற்றும் ஒரு லட்சம் ரூபாய் பணத்தை மர்ம நபர்கள் கொள்ளையடித்து சென்றது தெரிய வந்தது. இதனால் அதிர்ச்சி அடைந்த முத்துக்குமாரசாமி பொள்ளாச்சி தாலுகா போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். தகவலை அடுத்து சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த போலீசார் மற்றும் கைரேகை நிபுணர்கள் கதவு மற்றும் பீரோவில் உள்ள கைரேகைகளை பதிவு செய்து தடயங்களை ஆய்வு செய்து வந்தனர். இந்நிலையில் பணம் தங்க நகைகளை திருடிச் சென்ற மர்ம நபர்களை போலீசார் தற்போது தீவிரமாக தேடி வருகின்றனர். மேலும் இவர்களது வீட்டில் சிசிடிவி இல்லாததால் தற்போது குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதில் கடும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. தற்போது இந்த சம்பவம் குறித்து தனிப்படை அமைக்கப்பட்டு தங்க நகை மற்றும் பணத்தை கொள்ளையடித்திருந்த நபர்களை தீவிரமாக தேடி வருகின்றனர். குடியிருப்புகள் அதிகம் உள்ள பகுதியில் நடந்த இந்த கொள்ளை சம்பவம் அந்த பகுதி மக்களுக்கு பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி நடேசன்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.